அனைவருக்கும் வணக்கம். கோடீஸ்வர யோகம் தரும் வெள்ளிக்கிழமை வழிபாடு. வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாளாகவும் மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுகிறது. இது மகாலட்சுமிக்கு உரிய நாளாகும். செல்வங்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். பொதுவாக வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் எந்த ஒரு வழிபாடும் செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடியதாகும். செல்வம் என்றதும் அனைவரும் பணம், பொருள் என்றுதான் நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் அதைவிட முக்கியமானது நிம்மதி, மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஞானம் போன்றவைகள்தான். இவைகளும் செல்வங்கள்தான். இவை அனைத்தும் கிடைத்தால் மட்டும் ஒருவரின் வாழ்க்கை முழுமை அடையும். இதனால் தான் பெரியவர்கள் வாழ்த்தும் போது பதினாறு விதமான செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். வெள்ளிக்கிழமையில் செய்யப்படும் சக்தி வழிபாடு எப்படிப்பட்ட வறுமையில் இருப்பவர்களுக்கும் கோடீஸ்வர யோகம் தரும். இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வந்தால் வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வதை கண்கூடாக பார்க்க முடியும். இதற்கு வெள்ளிக்கிழமையில் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் ஒரு பெரிய காகிதத்தை வைத்து அதன் மையத்தில் பெரிய முக்கோணம் வரைந்து கொள்ள வேண்டும். இதன் மத்தியில் ஓம் சக்தி என எழுதி வைத்துவிட வேண்டும். ஓம் சக்தி என எழுதப்பட்ட காகிதத்தின் மீது வெள்ளை தாமரையை வைக்க வேண்டும். வெண்தாமரை கிடைக்கவில்லை என்றால் செந்தாமரை கிடைத்தாலும் பயன்படுத்தலாம். இரண்டும் கிடைத்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதோடு உதிரி மல்லிகைப்பூ மற்றும் ரோஜா இதழ்களை உதிர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இரண்டு மலர்களையும் கலந்து வைத்துக்கொண்டு ஓம் சக்தி என சொல்லி ஓம் சக்தி என எழுதி தாமரை பூ வைத்த காகிதத்தில் போட வேண்டும். இவ்வாறு ஓம் சக்தி என நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்கள் போட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு குங்குமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தாளம்பு குங்குமத்தால் செய்வது கூடுதல் சிறப்பு. இந்த குங்குமத்தை சிறிது சிறிதாக எடுத்து ஓம் என்று மட்டும் பதினான்கு முறை சொல்லி அந்த பூக்கள் மீது வைக்க வேண்டும். தொடர்ந்து நம்முடைய வேண்டுதல் என்னவோ அல்லது என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் என்றும் சுபகாரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்தும் விலகி நன்மைகளும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என குலதெய்வத்தையும் நமது இஷ்ட தெய்வத்தையும் பராசக்தியையும் வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பூக்கள் குங்குமம் இருக்கும் காகிதத்தை அப்படியே எடுத்து ஒரு தூய்மையான துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். மூன்று நாட்கள் அப்படியே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அவற்றை எடுத்து ஆற்றிலோ அல்லது நீர்நிலைகளிலோ அல்லது கால்படாத இடத்திலோ சேர்த்துவிட வேண்டும்.
இப்படி செய்வதால் அந்த பூக்கள், குங்குமம் ஆகியவற்றின் நறுமணம் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக மனம் வீடு முழுவதும் பரவும். அதோடு நீங்கள் செய்த மந்திர ஜபம் பிரபஞ்ச சக்தியையும் தெய்வீக சக்தியையும் ஈர்க்கக்கூடிய முக்கோண வடிவத்தில் எழுதப்பட்ட ஓம் சக்தி மந்திரம், உங்களின் பிரார்த்தனை அடங்கிய எண்ணங்களின் அதிர்வலைகள் ஆகியன அதில் நிறைந்திருக்கும். இது உங்களின் பிரார்த்தனையை விரைவில் நிறைவேற்றும். இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமையில் ராகுகாலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்வது சிறப்பானது. காலை பிரம்ம முகூர்த்த வேளை அல்லது மாலையில் பிரதோஷ வேளைகளில் விளக்கேற்றி வைத்து செய்வது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.